ஐயா
வாங்க. என் தங்கை முத்தழகி மலர் மலர் நீங்கள்.
ஆமாங்க
ஆமா, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க. தங்கை முத்தழகிங்க என்னடா என்ன சரி?
ஐயா, சந்தோஷமான செய்திங்க.
டேய் டேய், பாவி அழுது வர. டேய் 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 டேய், யாரா அவன்? டேய் டேய் டேய்,
ராஜா என்ன ஆச்சுப்பா?
என்னாச்சு? டேய், ஆமா, ஐயோ என் தங்கைக்கு முத்தழகி என்னாச்சு?
முத்தழகு
என்னடா நல்லா தர பார்த்து வந்தேன்.
டேய் டேய், நீங்க அழுவது பார்த்தா எதையுமே எப்படி போலுதா?
ஐயா மனச தடபத்திக்கோ.
என்னாச்சு? டேய் என்னடா ஆச்சு? டேய், ஆமா, ஐயோ என் தங்கைக்கு முத்தழகி என்னாச்சு?
முத்தழகு
வா அண்டா காக்கா மாதிரி பண்ணீங்க. நானு
டேய் என்னடா ஆச்சு? டேய் சொல்ல. டேய்,
என்னவா ஆச்சா?
முத்தழகு
ஆ
ஆமா,
வயசுக்கு வந்துச்சு.
வயசுங்கண்ணா என்னத்தா?
வயசு.
ஓ, அவன் அச்சே சாவடிச்சு. டேய் என்ன சொல்ற?
ஐயா உங்களுடைய தங்கச்சி பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க.
சபாஷ், என்னால் எப்போது நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
பலே. ஆமாங்க ஆமாங்க
குட்டி பெண்ணாக இருந்தவள் என் தங்கை குமரி பெண்ணாக மாறிவிட்டாள்.
ஆமாங்க ஆமா கிண்ணி பருவம் வந்துட்டாங்க.
கன்னி பருவத்திறங்கி
ஐயா
மங்கை பருவடே.
ஏண்டாப்பா டேய், நானே வம்பு அதை போட்டு போய்.
ஆமா, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க.
ஆ
என் தங்கை முத்தழகிங்க
டேய் ஏமா குத்தழகு
குத்தாயிடுச்சா? மா குத்தாயிடுமா?
எங்கடா தங்கச்சி?
அண்ணா
அக்கா முத்தழகி, அக்கா முத்தழகி, அக்கா முத்தழகி, ஐயோ அக்கா முத்தழகி.
ஏய் ஏய் ஏய், அப்படி அவங்க அண்ணன் தங்கச்சி பாசத்துல போய் கட்டி பிடிக்கிறாங்க. நீ கையை எங்க வச்சு மடக்குற?
இல்ல அது இப்ப வேற மாதிரி இருக்கு.
ஏய், நானும் என் தங்கச்சி சேர்த்து கண்டுபிடிக்க போறோம்.
ஐயோ அப்பா
கையை எங்க வச்சு விடுற? என்ன
தொடக்கூடாது.
தொடாத, நீ
ஏன்
ஆமா
தொடக்கூடாது
ஏன் தொடுவாரு?
மாறி அடிச்சிடும்.
அப்பா.
ஏன் தங்கச்சி நான் தொடுவோம், ஏன் தொடுவாங்க?
அப்பா நீ சேகணுப்பா.
யார் தேங்கணுமா?
எங்க சேங்கண்ணா?
பெரிய பொண்ணு ஆயிடுச்சுன்னா தொடக்கூடாதுங்க நீ.
ஓ அப்படியா?
என்னதான் என்னங்க உங்களுக்கு நாட்டோடைய மன்னர் நீங்க.
அதுக்காக கை வச்சு மறக்கிறதுக்காக தான் இந்த இடம்.
ஆடா ஒரு புடிப்பு வேணும்ல.
எங்க புடிப்பு? எங்கடா இருக்கு புடிப்பு?
ஆமா
மம்டிக்கு ஒரு புடிப்பு இருக்குது, கட்டப்பாறைக்கு நேரா புடிச்சு கொடுத்துரும்.
ஆமா,
கலக்கிட்டு ஒரு புடிப்பு இருக்குது. அங்க என்ன புடிப்பு இருக்குது?
புடிப்பு அங்கதான் இருக்குதா? தொலைச்சு போடுவோம், தொலைச்சு ஒண்ணு.
தங்க முத்தழகி, நீயோ கன்னி பருவத்தை நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்கிறாய்.
என்னண்ணா?
ஆகினால் இந்த நன்னாள் எப்பொழுது நடக்கும் நான் எதிர்பார்த்துக் கொள்வேன். அரண்மனைக்கு சென்று வருவது கொள்ளுமா? போ. ஏய், என் தங்கையோ குட்டி பெண்ணாக இருந்தவள் குமரி பெண்ணாக மாறிவிட்டாள்.
ஆமா ஆமாங்க.
ஆகினால் என் தங்கைக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை என்று மஞ்சள் நீராட்டு விழா அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையில் நடக்க வேண்டும்.
அன்று பலே. ஆமா ஐயா.
வீதி எங்க மாவிலை தொடங்கல், பாடு வேடிக்கை, மண்ணு விளக்கு, மேடை கச்சேரி, நாட்டிய கலை நிகழ்ச்சி அனைத்து ஏற்பாடுகளும் குறையில்லாமல் நடக்க வேண்டும்.
சொல்லுங்க. ஏ ஆ ஆ பலே. அப்படியே நடக்குங்க.
ஆனால் இதையெல்லாம் தலைமை பொறுப்பேற்று யார் தெரியுமா நடத்தணும்?
யாரு?
நாட்டு அமைச்சர், கூப்பிடுற அமைச்சரை.
அமைச்சர் அவர்களே.
அரசு அழைத்த காரணம் யாதோ?
அழைத்ததற்கு காரணம் இருக்கிறது. என் தங்கையோ குட்டி பெண்ணாக இருந்தவள் குமரி பெண்ணாக மாறிக்கிறாள்.
அப்படியா?
என் தங்கை கன்னி பருவத்தினை மங்கை பருவம் அடைந்திருக்கிறாள். ஆகினால் வருகின்ற வெள்ளிக்கிழமை என்று என் தங்கைக்கு மஞ்சள் நீராட்டு விழா. அந்த மஞ்சள் நீராட்டு விழா வீதி எங்க மாவிலை தோரணங்கள், வான விளக்குகள், மேல கச்சேரிகள், நாட்டிய கலைஞர்கள் அனைத்து ஏற்பாடுகளும் உங்கள் தலைமையில் தான் நடக்க வேண்டும்.
ஆ வேணாங்க, அவர் தலையில மாடு மேய்ஞ்சிட்டு போச்சு, சும்மா ஒட்டி வச்சுக்கிறோம்.
என்ன
தலையில் அல்ல, அரைமையில்.
ஆ
அது மட்டும் கிடையாது, வருவோர் போவோர் அனைவருக்கும் ஏழை பணக்கார வித்தியாசம் அறியாமல் அறுசுவை உணவு.
ஆமாங்க,
ஆமா
அரசு ஜாதி மத பேதம் என்று அனைவருக்கும் சமபந்து விருந்து நடக்கும்.
எல்லாருக்கும் பிரியாணி தாங்க.
ஆமா,
அதற்குண்டான ஏற்பாடு நான் செய்கின்றேன். என்னடா
எல்லாருக்கும் பிரியாணி தான். இது பிரியாணி பிரியாணி.
மஞ்சா தண்ணி கடை பிரியாணி போடுவாங்க.
யார் சொன்னது?
என்ன
யார் சொன்னது? எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு ஒரு கார் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் எல்லாத்துக்கும் பிரியாணி இருந்தாதான் சொந்தமே வருது.
அதான் கிடையாது, பிரியாணி கூட கேட்க மாட்றாங்க.
ஆ
இருக்குதா?
என்ன இருக்குதா? என்ன இருக்குது?
அதா குளிருக்கு சூடு.
தலைமை
ஓ லைட்டுக்காரன்டா சூத்த போப்பாரு.
அனைத்து ஏற்பாடுகளும் குறை இல்லாமல் நடக்க வேண்டும் உங்கள் தலைமையில் தான்.
அப்படியே ஆகட்டும் அரசு,
அப்படியே ஆகட்டும் ஐயா.
ஆகட்டும், சென்று வரட்டுமா?
சரி
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
எப்பா யார் சூத்து பண்ற அப்பா, நான் மெட்டல் கிட்ட மாட்டி குளிக்கிறேன் பாரு.
ஏய், எங்க வேணாலும் எங்க வேணாலும். நான் என்ன மனதில் இருக்கின்றேன், அவன் என்ன ஆனந்தத்தை தாண்டவம் ஆடுகின்றான். என்ன உரைத்தான்? கம்மி பண்றான், கம்மி பண்றானா?
ஏய் அதான் மெட்டல்.
யார் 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 யார்?
தாலி.
யார் யார்
வா ஐயோ ஐயோ
யார் யார்
அம்மாடி அம்மா.
அலியலியா சோத்திர மாண்டவரே.
என்ன சூப்பர் ஆண்டவா.
தலையே தான் போச்சு.
வாடா! ஏய், நான் எப்பேற்பட்ட மலையில் சென்றேன்.
ஆமாங்க.
என்ன உரைத்தான்? இட்டக்கால் செருப்புக்கு சமம் என்று உரைத்தான்.
ஆமா,
இட்டக்கால் செருப்புக்கு சமம் என்று உரைத்தான்.
சமம் என்று.
செருப்பின் சிறப்பு போக போக தெரியும்.
ஆமாங்க.
தெரியும்.
சரியா.
ஏய், இதுதான் தகுந்தது ஒரு நேரம்.
ஆமாங்க.
முத படி கால் எடுத்து வச்சுக்க.
எப்பொழுது நேரம் வரும் வரும் என்று காத்துக் கொண்டிருந்தேன்.
ஆமாய்யா.
பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுக்க வேண்டும்.
கெடுக்க வேண்டாம்.
ஏய், நீ என்ன சொல்லியிருக்கின்றான்?
ஐயா,
வருகின்ற வெள்ளிக்கிழமை உடல் பிறந்த சங்கை முத்தழகிக்கு மஞ்சள் நீராட்டு விழா.
அன்று மஞ்சள் நீராட்டு விழா.
ஆமாய்யா.
அதிலே அனைத்து நிகழ்ச்சிகளும் இருக்கட்டும்.
ஆமாங்க
என்ன உரைத்தான்? குறிப்பாக நாட்டிய நிகழ்ச்சி.
ஆமாங்க.
அப்போ நீ டாபர் வேலையை செய்யறீங்க.
யார் யாரு
மாவான நீ வெடி வாங்காத போக மாட்டேன்.
யார் யாரு
அப்பா இனிமேல் மேட்ல
யாரு
அப்போ எவ்வளவு கேவலமா. டேய் வாடா டேய்.
தெரிகிறா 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 தெரிகிறா.
ஐயோ நான் தாண்டா தப்பு பண்ணம்மா. காசு ஏத்துற நான்
என்ன பார்த்தா சிரிப்பு வருதா?
வராது வராது வராது.
என்ன பார்த்தா சிரிப்பு வருதா?
வலி வேற வந்து
எங்க எங்க? நாய் உழவி யாரு? என்னோட பங்காளி. நாய் இந்த விஷக்கொடிக்கு உடமல்ல விஷம் ஒன்று நிரூபிக்க தருணம் கொடுத்திருக்கின்றான்.
பழவி விஷம். ஆமாங்க.
என்னுடைய அன்பு காதலி, அந்தரங்க காதலி காய்ச்சலாய் இருக்கின்றார்.
காதலே பல காற்றலை.
அவளை அழைக்க வேண்டும், அவளை பார்க்க வேண்டும்.
ஆமா ஆமாங்க.
பிறகு மற்றவை ஓடிவா.
புறப்பாடு.